65 குடும்பம்னா அதில் 1-2 குடும்பத்துக்கு தான் கேஸே இருக்குமாம் என்று சொன்னாங்க. அப்போ அடுப்பு மூட்டி சமைக்கிறதெல்லாம் சரியான கஷ்டம்.
அவரான் பண்ணிட்டவர் சாவச்சேரி Archchuna.
டாக்டர் archchuna. ம்.
அந்த இந்த ஃபேஸ்புக்கில் இருந்து எழுதி கொண்டு போய் நம்ம கொஞ்சம் டாக்டர் மாதிரி ஏழு மண்டால் இந்த அர்ச்சனா மாதிரி ஃப்ரீயாக.
ஸோ அதில் மருத்துவ ஆலோசனைகள் கொஞ்சம் மருந்துகள் கொடுத்து அப்படியான சேவைகள் செய்கிறதுக்காக இறங்கி இருக்கிறோம் இப்போ இதுக்கு.
இன்றைக்கு அவர் வந்தார், வந்து பார்த்துட்டு போகிறார். அவரான் பண்ணிட்டவர் சாவச்சேரி Archchuna.
டாக்டர் archchuna. ம்.
அவருக்கு எங்களுடைய ஆக்கள் நான் சொல்லி கூட போட்டு போட பண்ணேன்.
ஆ ஆ ஆ.
அதான் அவர் இன்றைக்கு இங்கே வந்தவர் உதவி செய்யறன்னு சொல்லி கிடக்குங்க.
ரைட், வந்துக்க கட்டாயம் உதவி செய்வார். Okay okay.
அப்படியான ஆக்கள் வந்து செய்யறென்றால் நாங்கள் விரும்பியாக்கி எல்லாம் செய்வோம்.
அது சரியா. ம் ம் ம்
இப்போ இங்கே இப்போ தண்ணி முட்டிட்டு வந்து பார்த்தார். வந்து பார்த்து எல்லாம் தண்ணி பற்றினோன்னு தாங்கள் தான் வந்து எல்லாம் கடமையெல்லாம் முழுக்க வழியாக செய்கிறேன்னு சொல்லியாச்சு. எனக்கு முன்னாடி சாவச்சேரிக்கு என்ன பிரச்சனை கிடக்கு, தண்ணி பார்த்தா பிரச்சனை கதை அங்கே கதைக்கிறதுக்கு விருப்பம் வந்தெல்லாம் கதைச்சு இந்த இடத்தை அவரை கொண்டு எல்லாம் சேவிக்க போகிறோம்.
ம் ம். ஆ, ரைட் ரைட். ஆ ஆ. Okay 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 okay.
சரி.
Doctor பொதுமக்கள் நன்மை செய்வார் நினைக்கிறீங்களோ இல்லாட்டி ஃபேக் காட்ட போறான்னு நினைக்கிறீங்களோ?
இல்லை இல்லை, இவ்வளவு காலமும் இந்த கொஞ்சம் பார்லிமெண்ட்ல அங்கே செஷன் நடந்தது. அப்புறம் வழக்குகள் கொஞ்சம் இருந்ததால எங்களுக்கு அதில் முடிச்சுட்டு வர வந்து இப்போதான் டைம் கிடைச்சது. அதனால இன்றைக்கு முதலாக இந்த இடத்துல இறங்கி இருக்கிறோம். சேவை செய்ய தானே வந்திருக்கிறோம். டாக்டர் வந்து மருத்துவ சம்பந்தமான ஆலோசனைகள் கொஞ்சம் கொடுப்போம். இந்த தண்ணியால் வர பிரச்சனைகள், ஸோ அதில் மருத்துவ ஆலோசனைகள் கொஞ்சம் மருந்துகள் கொடுத்து அப்படியான சேவைகள் செய்யறதுக்காக இறங்கி இருக்கிறோம் இப்போ இதுக்குள்ள.
அதால சந்தோஷப்படுறீங்களோ என்ன என்ன நினைக்கிறீங்க நீங்கள்?
இல்லை, இது செய்கிற இந்த இப்போ இதுக்குள்ள வரைக்க வந்து அதுலேயும் நாங்கள் நின்றுட்டோம். கொஞ்சம் இறங்க வேணாம்னு சொல்லி பிறகுதான் நாம் இறங்கினாங்க. சந்தோஷப்படுறன்றதை விட இவ்வளவு நான் அதில் யோசிச்சு நான் இவ்வளவு அந்த ஆடு மேய்க்கிற மாடு மேய்ச்சி கொண்டுலாம் அதை அவங்கள அதுகளுக்கு சாப்பாடு போட்டு அவங்க தங்களையும் பார்த்து கொண்டு அதுகளையும் பார்த்து கொண்டு கஷ்டப்படுறதுக்கு எனக்கு இதுல அனுபவமே இல்லை. இப்படி இவ்வளவு வெள்ளத்துக்கு நின்று வேலை செஞ்சு அனுபவம் இல்லை. இது முதல் தடவை எனக்கும். சந்தோஷமா இருக்கு. ஆனால் ஒரு வயதுல கஷ்டமா இருக்குது. சாப்பாடுக்கு இந்த ஏரியால வந்து விசாரிச்ச இடத்துல ஒரு 65 குடும்பம்னா அதுல 1-2 குடும்பத்துக்கு தான் கேஸே இருக்குமாம் என்று சொன்னாங்க. அப்ப அடுப்பு மூட்டி சமைக்கிறதெல்லாம் சரியான கஷ்டம். ஏன் அப்ப இவங்க அங்கால போகலன்னு கேட்டா அந்த பிள்ளைகள் இருக்கிறார்கள், இடம்பெயர்ந்து போனா கஷ்டம், அதனால வந்துதான் தாங்க இதுக்குள்ளேயே மேனேஜ் பண்ணி இருக்கிறோம்னு சொன்னவன் ரெண்டு கதைச்சு பார்த்ததுல.
எங்களால முடிஞ்ச உதவியை செய்வோம்னு வந்திருக்கிறோம். எங்களுக்கு ஏண்டா இது வரைக்கும் இப்போ சில நீதிமன்ற விஷயங்களும் இருக்கிறதால கொஞ்சம் வழியா வந்து வேலை செய்யறது கொஞ்சம் கஷ்டம். ஆனால் அதுக்குள்ளேயும் கட்டாயம் வரணும் இதுக்குள்ளன்றதால வந்தேன் நாங்கள்.
இந்த ஊரை பற்றி ஒரு பெருமையும் இருக்குது. இந்த ஊர்ல படிப்பு சம்பந்தமா இந்த ஊர் வந்து எவ்வளவு பெர்சன்டேஜ் வெளியில போகுதுன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதான் விசாரிச்சு பார்த்தீங்களா?
இல்லை, எனக்கு இந்த இடம் முதல் தடவை வாரேன் நான், தெரியும் எனக்கு.
இல்ல அதுல நம்ம கேட்டு பார்த்துருக்கலாமே. இதுல இருந்து இன்னொரு 700 மீட்டர் அங்க போகணும் தொங்கல், இந்த ஏரியா தொங்கலுக்கு போகணும். இங்க இருந்து கிட்டத்தட்ட ஒரு 90% ஆட்கள் ஏஎல் செய்யணும், ஓஎல் பாஸ் பண்ணி ஏஎல் செய்யணும். பட் இது ஒரு ஃபேமஸான ஊர், கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
அது தெரியுமோ? ஓ,
அப்ப இது சம்பந்தமா நீங்க இந்த ஊருக்கு வந்த பெருமையா நினைக்கிறீங்களோ?
பெருமையா நினைக்கிறேன். இப்ப போய் சுத்தி பார்க்கலாம இருக்குது. இந்த நான் வரைக்கி சொன்னாங்க, இது பழைய பழைய தலைவர்கள் வாழ்ந்த இடம், அவங்க அந்த வீடு கட்டின அதெல்லாம் சொன்னாங்க.
இது தாண்டினா அங்கால தண்ணி இல்லை.
அந்த வீடு என்னென்ன மாதிரி கட்டி இருக்கிறாங்க, என்னத்துக்காக அப்படி கட்டப்பட்டது, அதெல்லாம் நாங்க அதுல இருந்து நின்று கேட்டுக்கொண்டிருந்தோம் நாங்க. அந்த விதத்துல எனக்கு அந்த பழைய வரலாறுகள் தெரியாட்டியும் இப்ப அதை பார்க்க கிடைக்க வந்து சந்தோஷமா இருக்குது. ஆனா இன்னொரு தடவை வந்து இந்த வெள்ளம் எல்லாம் முடிய வந்திருக்க பார்க்கணும். என்னன்னா அந்த பழைய வரலாறுகள் 30 வருட போர் முடிந்த அந்த போர்கள் வந்து நான் காதால கேட்டதுதான். அந்த அதுக்கு பிறகு அந்த அவர்கள் வாழ்ந்த இடம் என்று சொல்லிக்குள்ள இதுக்கு வந்து கட்டாயம் பார்க்கணும் என்ற ஒரு விருப்பம் எனக்கும் இருக்குது.
சரி, அப்ப நீங்க உங்களோட சேவையை தொடங்கி இப்படியே தொடர்ந்து செய்யுங்க. உங்களோட மன்னர் நிலவரத்தை பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுமா?
அவருக்கும் டாக்டருக்கும் எப்படி ஒரு தொடர்பு வந்திருந்தா மன்னார் வழக்குல தான். மன்னார் வழக்குல வந்து எனக்கு டாக்டருக்கு எதிரான ஒரு அந்த சைட்ல நின்று வாதாடினவர். அவர்கிட்ட யூனியராக தான் நான் இருந்தேன். நான் டாக்டருக்கு சார்பாக இந்தால நின்ற நான் அந்த அதுல இருந்து கொஞ்சம் என் மன்னாரில் பிரபல்யமா போன ஒரு கதை சட்டத்தரணியும் அந்த இடத்துல இருந்து எங்களோட சேர்ற பேரும் வந்து கூட அந்த வழக்குல கொஞ்சம் கிளாஷ் ஆகி கிளாஷ் ஆகி வந்தது. அதோட சேரை பற்றி சொல்லணுமெண்டா, சேர் வந்து உண்மையிலேயே ஒரு ஒரு இருக்கிற இடத்துல வந்து நல்ல ஒரு கலகலப்பான மனுஷன். சிங்கள லோயர்ஸ்ல இருந்து எல்லாருக்குமே எந்த தமிழா இருக்கட்டும், சிங்களீஸா இருக்கட்டும், முஸ்லீம்ஸா இருக்கட்டும் பிடிச்ச ஒரு ஒரு சட்டத்தரணின்னு அவர் தான். திடீரென்று தான் எனக்கு இந்த நியூஸ் வந்தது. வவுனியா ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் ஆகியிருக்கிறார். சரியான சீரியஸ் வந்து நைட்டில் அட்மிட் ஆகி ஃபெயிலியர் ஆகிட்டேன்ட்டு ஜஃப்னாக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாமா இல்லையான்னு சொல்லி யோசிக்கிறாங்கன்னு சொல்லி எனக்கு நியூஸ் வந்தது. அப்போ நான் உடனே டாக்டர்கிட்ட ஃபோன் பண்ணி ஒருக்கா வவுனியால் அடித்து கேளுங்க என்ன மாதிரி நியூஸ்ன்னு சொல்லி இருக்கா போய் பார்க்கலாமண்டா போவோம்னு சொல்லி கேட்டிருந்தேன் நான். அப்போ டாக்டர் ட்ரை பண்ணி பார்த்தார். அப்படி ஒரு தருமே அட்மிட் ஆகல, அப்படி ஐசியூலேயும் இல்லை, இடியூலேயும் இல்லை, ஓட்லேயும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. பிறகு டாக்டர் நினச்சிட்டார் அது ஒரு சிப்ஸாக இருக்குமென்று சொல்லி சும்மா வந்த நியூஸோ தெரியலன்னு. நான் எனக்கு வந்தது ஒரு உத்தியோகபூர்வ நியூஸ் தான். அது வந்து சாரோட க்ளோஸாக இருக்கிற ஒரு ஆள் மூலமாக வந்த ஒரு நியூஸ் தான். பிறகு இப்படி இறந்துட்டாருன்னு சொல்லி இரவு தான் எனக்கு தெரிய வந்தது. உண்மையிலேயே எனக்கு சட்டமண்டா என்ன, சட்டத்துக்கான ஒரு சட்டத்தை படிப்பிச்சது நான் முதல் முதலாக ஃபர்ஸ்ட் அப்பியரன்ஸ் பண்ணுறதுங்கிற சாரோட தான். அவர் போனது வந்து வடக்கு கிழக்குக்கு உண்மையிலேயே ஒரு இழப்பு. நல்ல திறமையான ஒரு சட்டத்தரணி. அவர் அப்பாவுமே ஜோன்தாசன் மன்னாரில் வந்து பிரபல்யமான சட்டத்தரணி. அவரை தெரியாத ஆட்களே இல்லை. அவர் இழப்பு மன்னாருக்கும் சரி எல்லா சக இடங்களிலும் தமிழ் வாழ் சமூகங்களில் வந்து ஒரு பெரிய ஒரு இழப்பு. சேர ஆத்மா சாந்தி அடையணும் என்று நான் வேண்டிக் கொள்கிறேன்.
கவர்மெண்ட் சேஸ்கோப்பை கையில் எடுத்தது இல்லை. 2021ஆம் ஆண்டு கிடந்த ஒரு சேஸ்கோப் வந்து நான் ஃபேஸ்புக்கில் போட்டிருக்கேன். ஒரு பிள்ளை வந்து திளத்திட்டாங்க போட்டில் இருந்து சேஸ்கோப் இல்லையாண்டு. அப்போ நான் போட்டை நடந்து போய் நம்ம தனியாக நிற்கிறேன் இருக்க சார் என்ன சேஸ்கோப் இல்லாத திளத்தி போட்டேன். சிங்கள பிள்ளை வந்து நான் காருக்குள்ள இடக்கு பொறுங்க வாரம் எடுத்துட்டு வந்து சேஸ்கோப்பை கொடுத்து நான் அப்போ வேணா 13,500 ரூபாய்க்கு லிட்மேன். இப்போ இன்றைக்கு என்னோட சேஸ்கோப் இல்லை. இப்போ பார்க்க போகிறதுக்கு சேஸ்கோப் நான் இப்போ ஹாஸ்பிட்டல் டேரக்டராக வேலைகளில் 3 வருஷத்துக்கு சேஸ்கோப் எனக்கு தேவைப்படையில. அதுக்கு பிறகு நான் ப்ரைவேட் செய்கிறதால அப்போ சேஸ்கோப் ஆகிறேன். இப்போ 3 வருஷத்துக்கு பிறகு திருப்பி போய் சேஸ்கோப் வேண்டி வந்திருக்கேன். சாகும் வரைக்கும் அந்த சிவத்த கலர் சேஸ்கோப் ஃப்ரீயாக தான் வேலை செய்யும். 5 ரூபா காசு வேண்டாது. சரிதானே? அந்த ஃபேஸ்புக்கில் இருந்த எழுதி கொண்டு போய் நம்ம கொஞ்சம் டாக்டர் மாதிரி ஏழு மண்டால் archchuna மாதிரி ஃப்ரீயாக போய் செய்ய சொல்லுங்க. இப்போ உழைக்கிறத உழைக்க சொல்லுங்க. அது அந்த கஷ்டப்பட்ட சனத்திட்ட மட்டும் வேண்டாமல் ஏதாவது செய்ய சொல்லுங்க. சரி, இப்போ வேறு என்ன போகிறேன்?
இப்போ பார்த்தீங்க யாழ்ப்பாணம் ஹாஸ்பிட்டலுக்கு வெள்ளம் மாதிரி பிரச்சனை இல்லை, அதை பற்றி என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
ஓ ஓ ஹாஸ்பிட்டல். ஓ, இப்போ அது வந்து என்னென்றால் எங்கண்ட வடிகால் கட்டமைப்பு எல்லாம் சரியான பிழை. இந்த முறை மாநகர சபையெல்லாம் நாங்கள் அடித்து பிடிப்போம். அது முக்கியமாக வந்து வடிகால். இப்போ கொழும்புல தான் எவ்வளவு மழை என்றாலும் வடிகால் ஓடிடும். எல்லாம் கடற்கரை தானே, எங்கனே கடற்கரை தான் இருக்குது. ஆனால் ஓடியில்லை. ஏனென்றால் நாங்கள் அந்த காணிகள் எல்லாத்தையும் பிடிச்சி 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 மதில கட்டி வச்சிருக்கோம். அப்போ அந்த மதில கட்டைக்குள்ள ஒரு காணிலேருந்து அடுத்த காணிக்கு தண்ணி போகாது. நாங்கள் இப்போ நான் நினைக்கிறேன் அரசாங்க அதிபர் சொல்லி போடுக்கு இந்த எல்லாத்தையும் உடைக்க சொல்லி சட்டம் இல்லாமல் கட்டினது. அப்படி கட்டினா கணக்கு அரசாங்க நிறுவனங்களும் உடையும் என்ற நம்பிக்கை இருக்குது. ஏன்னா கணக்கு அரசாங்க நிறுவனங்களும் பிள்ளையாக தான் கட்டியிருக்கணும்னு எனக்கு சொல்லியிருக்கணும். அது எல்லாத்தையுமே நாங்கள் பார்ப்போம். டிசிசி மீட்டிங் நடக்கும். டிசிசி மீட்டிங்கில் எங்கள் jaffna டெவலப் பண்ணுறதுக்கு ஒரு எம்பியாக சகல சப்போர்ட்டும் செய்வேன். ஒரு நாளுமே நல்ல விஷயத்தை எதிர்க்க மாட்டேன். சும்மா கதை கொண்டு பண்ணுறதுக்காண்டி கத்துறது குளறது எதிர்கட்சி அப்படியே செய்ய மாட்டேன். என்பிபியில் இருக்கிற 3 பேரும் தானே அந்த டிசிசி மீட்டிங்கை நடத்தி தான் அரசாங்கம் அவையோட மேக்ஸிமம் சப்போர்ட் பண்ணி அவைக்கு தெரியாட்டி ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட் தெரியாட்டி அவை இடம் விட்டுச்சுன்னா நான் செய்வேன். இல்லை என்ன நாங்களே செய்கிற மாட்டேன், வடிவா செய்யுங்க பார்த்துட்டு இருப்பேன்.